அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அடுத்த 7 நாட்கள் மார்ச் மாதம் 22ஆம் தேதியிலிருந்து 28ஆம் தேதி வரை முத்தாய் கிடைக்கும் முத்தான வாய்ப்புகள் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அமைய போகின்றன, இந்த வாய்ப்பை தவற விடாதீர்கள் என்று சொல்லக்கூடிய வகையில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் எந்தெந்த விஷயங்களில் நிறைவாக கிடைக்கப் போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்தவரை இந்த வேளையில் பல்வேறு வகையான கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றம் உறுதியாகவே தங்களுடைய வாழ்வில் முத்தாய் கிடைக்கும் முத்தான வாய்ப்புகள் என்று சொல்லக்கூடிய வகையில் அடுத்த 7 நாட்கள்ல அபரிவிதமான மாற்றம் இந்த வாரத்தில் நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் உண்டு. ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் நீச்ச நிவர்த்தி பெற்று வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பொருந்திய அமைப்பில் வலம் வருகிறார். அஷ்டமஸ்தானத்தில் இருந்து விலக போகிறாருங்க. எனவே வீரத்தை விளைநிலமாக கொண்டிருக்கக்கூடிய ராசியின் அதிபதியான செவ்வாயின் அமைப்பால் பல காரியங்களை அதிரடியாகவும் தடாலடியாகவும் செய்து முடிப்பதோடு இந்த தருணத்தில் பல்வேறு வகையான அஷ்டம பாதிப்புகளும் மங்களகரமான சுப நிகழ்வுகளில் ஏற்பட்டு வந்த தடைக்கு நிறைந்த காரியங்களும் விலகி உறுதியாகவே முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் பல அதிரடியான வாய்ப்புகளையும் சிறப்பான சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் உருவாக்கி கொள்வதற்கான நல்ல யோகம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை ராசியின் அதிபதியான செவ்வாய் திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது மிக வலுவாக முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யும் 7ஆம் இடத்தில் வலுவாக வீற்றிருக்கிறார். இன்னும் சில வாரங்களில் அஷ்டமத்தில் நுழைய போகிறார். அதற்கு முன்னதாக இந்த வேளையில் நினைப்பதை காட்டிலும் பல மடங்கு அதிரடியான மாற்றத்தை நிறைவாக அள்ளி கொடுக்க போகிறாருங்க. ஏனென்றால் குரு ஏழில் இருப்பது எதிர்பார்ப்புகள் அனைத்தும் சிறப்பாக பூர்த்தியாகும். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் இந்த வாரத்திற்கு பிறகு ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சனி ஆட்சி பலத்தை இழந்து பூர்வ புண்ணியஸ்தானத்தில் நுழைய போகிறார். எனவே அர்த்தாஷ்டக சனியின் பாதிப்புகளும் விலகக்கூடிய இந்த வேளையில் சப்தமத்தில் குரு பலம் பொருந்திய அமைப்பில் வலம் வருவதால் உறுதியாகவே எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாகும். மிகப்பெரிய அளவுல நல்ல திட்டங்கள் சிறப்பாக இருந்தாலும் அவற்றை செயல் வடிவம் கொடுக்க முடியாமல் நிதி சார்ந்த விஷயங்களிலும் பல்வேறு வகையான சிக்கல்களிலும் அதீத சிரமத்தில் சிக்கி உள்ளான விருச்சக ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் அந்த சிக்கல்களிலிருந்து வெளிவருவதற்கான நல்ல சந்தர்ப்பமும் நிதி ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக பெறக்கூடிய வகையில் அற்புதமான யோக தருணங்களும் இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே தவறவிடாமல் சரியாக பயன்படுத்தி கொண்டால் முத்தாய் கிடைக்கும் முத்தான வாய்ப்புகள் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான நல்ல சந்தர்ப்பம் உறுதியாகவே எவ்விதமான தடையும் சிக்கலும் சிரமமும் இன்றி உங்களை வந்து சேருவதால் மிக சிறப்பான வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் அடித்தளமிடக்கூடிய வகையில் மிக சிறப்பான சந்தர்ப்பங்கள் நிறைவாக உங்களை தேடி வரும். எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் மிக வலுவாக குரு பகவான் ஜென்மராசி தைரியம் மற்றும் லாபஸ்தானத்தை பார்க்கிறாருங்க. குருவின் சுப பார்வை ஜென்மராசிக்கு பதிவது பல்வேறு வகையில வெற்றி வாய்ப்பையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கிறதுங்க. முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டை இடக்கூடிய காரிய தடைகளை குருவின் சுப பார்வை விலக்கி விடுகிறது. லாபஸ்தானத்தையும் வலுவாக பார்ப்பதால் இந்த தருணத்தில் தனலாபம் உயரக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல சந்தர்ப்பம் உறுதியாகவே கிடைக்கும். அது மட்டுமல்லாது அர்த்தாஷ்டக சனியாக சுகஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சனி திருக்கணிதத்தின்படி மார்ச் 29 பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் நுழைகிறார். எனவே இது நல்ல ஒரு மாறுதலாகவும் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாகவும் பார்க்கப்படுகிறது. எனவே இந்த வேளையில் ஆட்சி பலம் பெற்று இறுதி தருவாயில் ஆட்சி பலத்தை இழக்கக்கூடிய சனியின் அமைப்பால் உறுதியாகவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான காரிய வெற்றியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் தடை தாமதம் இல்லாமல் உங்களை வந்து சேருவதற்கான அற்புதமான யோகம் இந்த வேளையில் உறுதியாகவே கிடைக்கிறது. எனவே சரியாக விருச்சிக ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அவருடன் இணைந்து வித்யாகரகரான புதனும் வலம் வருவதால் இந்த தருணத்தில் சுகஸ்தானம் வலுப்பெறுகிறது. தாய்வழி உறவு முறைகளிடம் இருக்கக்கூடிய மனஸ்தாபம் நீங்கும். பல்வேறு வகையான சுபகாரியங்களை தடைதாமதம் இல்லாமல் சிக்கல் சிரமம் இல்லாமல் எளிதில் நிறைவேற்றுவதற்கான முதன்மையான அற்புதமான யோகம் இந்த தருணத்தில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. எப்பேற்பட்ட காரிய தடையாக இருந்தாலும் அவற்றை ஒரு கை பார்த்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய முத்தான வாய்ப்புகளை சனி பகவான் அவருடன் இணைந்திருக்கக்கூடிய புதனும் அள்ளி கொடுக்கின்றனர். இந்த வேளையில் நேர்முக தேர்வு, எழுத்து தேர்வு போன்றவற்றை எதிர்கொள்ளக்கூடியவர்கள் நிரந்தர வேலை வாய்ப்பு, நிரந்தர தொழில் ரீதியான வருமானம் போன்றவற்றை நிச்சயமாக சந்திப்பதோடு கல்வியில் ஞாபக சக்தி அதிகரித்தல், அதிக மதிப்பெண்ணுடன் தேர்ச்சி பெறுதல் போன்ற நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளையும் உறுதியாக சந்திப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் நிறைவாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே விருச்சிக ராசிக்காரர்கள் திட்டமிட்டு சரியாகவும் கனக்கச்சிதமாகவும் இந்த வேலையை பயன்படுத்தி கொண்டால் நல்ல மாறுதல் நிச்சயமாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகத்தை பல மடங்கு உருவாக்கி கொடுப்பதற்கான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் அள்ளி கொடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் மிகவும் வலுவாக பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 5ஆம் இடத்தில் ராகு வீற்றிருக்கிறார். மோட்சக்காரகரான கேது லாபத்தில் இருக்கிறார். இரு கிரக நிலைகளும் விருச்சிக ராசிக்காரர்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருவதால் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ராகு மற்றும் கேதுவின் அமைப்பால் எவ்விதமான காரிய தடையும் இன்றி அனைத்திலும் வெற்றியும் முன்னேற்றம் நிறைந்த பல சந்தர்ப்பங்களும் எளிதில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பையும் எதிர்காலத்தை பற்றிய அச்சம், தனலாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வாய்ப்பு போன்றவற்றை நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் அமைப்பால் உறுதியாகவே இந்த வேளையில் சந்திப்பதற்கான யோகம் விருச்சிகராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கிறது என்பதை நிழல் கிரகமான ராகு மற்றும் கேது உறுதிப்படுத்துகின்றன. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் எப்பேற்பட்ட காரிய தடையாக இருந்தாலும் அந்த காரிய தடைகள் அனைத்தையும் நிவர்த்தி செய்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் பெறுவதோடு எதிர்காலத்தை பற்றிய அச்சம் நீங்கி துணிச்சலுடன் செயல்படுவதற்கான நல்ல வாய்ப்பு நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் அமைப்பால் உண்டு. ராகு பூர்வ புண்ணியஸ்தானத்தில் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் மற்றும் சூரியனுடன் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க. மூன்று கிரக நிலைகள் பூர்வ புண்ணியஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் உறுதியாகவே இந்த தருணத்தில் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகம் உண்டு. சூரியன் இதற்கு பிறகு உச்சம் பெற போகிறார். எனவே ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட உயர் பொறுப்புகள் எளிதில் உங்களை தேடி வருவதற்கான நல்ல யோகம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கிறது. எப்பேற்பட்ட காரிய தடையாக இருந்தாலும் அவற்றில் விலக்கி நல்ல முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் உறுதியாகவே விருச்சக ராசிக்காரர்களை தேடி வரக்கூடிய இந்த வேலையை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பமும் கிடைக்கும் என்பதை உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சூரியன் உறுதிப்படுத்துகிறார். சிறு முயற்சியிலே மனதிற்கு பிடித்த வேலை, ஊதிய உயர்வு போன்ற நல்ல மாறுதல் உண்டு. உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரனும் கலைத்துறை, உத்தியோகம், அரசியல் மற்றும் பல்வேறு வகையான பணிகளில் பல முத்தான வாய்ப்புகளை இந்த தருணத்தில் உங்களுடைய சிறு முயற்சியிலே வெற்றிகரமாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் மாற்றிக் கொடுக்கிறார். எனவே இந்த சந்தர்ப்பத்தை நழுவ விடாமல் பயன்படுத்தி கொண்டால் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்குமான அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே இந்த தருணத்தில் எவ்விதமான சிரமமும் சிக்கலும் இன்றி உங்களை தேடி வருவதோடு மிக சிறப்பான மாற்றத்தையும் வளர்ச்சிக்கான நல்ல சந்தர்ப்பத்தையும் நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்கும். எனவே சரியாக இந்த சந்தர்ப்பத்தை உறுதியாகவே பயன்படுத்தி கொள்ளுங்கள். விருச்சக ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான மாறுதல் கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது மிக வலுவாக சந்திரன் இந்த வேளையில் 3, 4, 5 என பல இடங்களில் வலம் வர போகிறாருங்க. சந்திரன் திட்டமிட்டதை காட்டிலும் வெற்றி வாய்ப்பை அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் தனஸ்தானத்தில் இருந்து மாற்றத்தை சந்திப்பதால் மிக சிறப்பான வளர்ச்சிக்கு உறுதியாகவே விருச்சக ராசிக்காரர்களுக்கு அடித்தளமிடுகிறாருங்க. எனவே பல்வேறு வகையான சிக்கல்கள் விலகுவதோடு நல்ல முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக இந்த வேளையில் சந்திப்பதற்கான அற்புதமான யோகம் விருச்சக ராசிக்காரர்களை தேடி வருகிறது. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே விருச்சக ராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடை தாமதம் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் நிறைவாக கிடைக்கும். மேலும் தங்களால் இயன்றவரை மற்றவர்களுக்கு அன்னதானம் செய்யுங்கள். மகத்தான புண்ணியம் தங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதோடு மட்டுமல்லாது வெயில் காலம் துவங்கி இருக்கக்கூடிய இந்த வேளையில் வாயில்லா ஜீவன்கள் என்று சொல்லக்கூடிய பறவைகள், விலங்குகளுக்கு தங்களால் இயன்றவரை தானியங்களையும் தண்ணீரையும் வையுங்கள். மிக சிறப்பான புண்ணியம் உங்களுடைய வாழ்வில் கிடைப்பதோடு மகத்தான முத்தான வாய்ப்புகளாக பல நல்ல சந்தர்ப்பங்கள் உங்களுடைய வாழ்வை மாற்றி கொடுக்கக்கூடிய வகையில் மிக அற்புதமான வாய்ப்பை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு.